ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீரட்டேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், வழுவூர். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் டு மயிலாடுதுறை போகிற ரூட்டில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வழுவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது குற்றாலம் வட்டம். அங்கே தான் நமக்கு வீரட்டேஸ்வரர் சாமி இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இவர் மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தியாக, அதாவது நாகாபரண அலங்காரத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. கல்வெட்டு வந்து பத்து இருக்குது இந்த கோவிலில். வீரட்டேஸ்வரர் வந்து அதுக்கு இன்னொரு பேர் வந்து கஜசம்ஹாரமூர்த்தி, கஜாரி, ஞான சடேசன் அப்படிங்கிற மூலவருக்கு வந்து நிறைய பேர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே நமக்கு வந்து தீர்த்த குளம், அதாவது பஞ்சமுக தீர்த்தம் வந்து இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. பிரளய காலத்தில் வந்து உலகமே அழிஞ்சும் கூட இந்த கோவில் வந்து அழியாமல் வழுவி நின்றதுனால இந்த கோவில் வந்து வழுவூர் அப்படின்னு பேர் பெற்றிருக்கு. தாருகாவனத்து முனிவர்கள் வந்து இறைவனுக்கு எதிராக வந்து ஒரு ஆபிசார வேள்வி நடத்தி ஒரு யானையை வந்து நமக்கு வந்து அனுப்பி விட்ருக்காங்க இறைவன் மேலே. அவர் வந்து என்ன பண்ணார், கோபம் கொண்டு போய் அந்த யானையையே கிழிச்சு உள்ளார போயிட்டார். உள்ளார போனோடனே தேவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐயோ அப்பாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அழுவும் போது முருகர் வந்து இந்த இருக்கிறாங்க அம்மையா அப்பா இந்த வந்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை போய் நேராக பஞ்சமுக தீர்த்தத்தில் விழுந்து வடமேற்கு மூலையில் போய் விழுந்துட்டு அந்த யானை இறந்து அந்த தென்மேற்கு மூலையிலிருந்து இவர் சிவன் வந்து எழுந்து வந்து காட்சி கொடுத்த தலம் தான் இத்திருத்தலம். இதில் வந்து மந்திர தகடாக வந்து நமக்கு கஜசம்ஹார மூர்த்திக்கு பின்புறம் வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் இதில் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மந்திர தகடையும் கஜசம்ஹார மூர்த்தியும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறது இந்த கோவிலோட ஐதீகமாக இருக்குது.
சுவாமி கஜசம்ஹாரமூர்த்தி யானையை உரித்த பெருமாள். சுவாமி பாதத்துல யானுடைய தலை இருக்கும். நாலு பக்கம் நாலு கால்கள். சுவாமி தலைக்கு மேலே யானுடைய வால் இருக்கும். கிருத்தி அப்படின்னா யானைக்கு பேரு. அது உள்ள வாசம் வாசி கிருத்திவாசர் அப்படின்னு பேரு. மூலோட பேரு கிருத்திவாசர் சுயமூர்த்தி. குழந்தை சுரூபமா யானை உள்ள போகிறார். உலகமே இருண்டு போறது. உலகம் இருண்டு போனதா அம்பாளுக்கு பயம் வந்துடுது. பரமேஸ்வரன் எங்க அப்படின்னு தயங்கி திரும்பி பார்க்கிற பாதம். திரும்பி பார்த்தது யானையை கிழிச்சுட்டு வெளியில வந்துட்டார். ஒருக்கா அப்பா அப்படின்னு காமிக்கிறார். கையில முருகன் குழந்தை.
ம்.
நாற்பத்தெண்ணாயிரம் மகரிஷிக்கு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுத்தவாசி ஞானசபேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு. வீர நடனம் மோஞ்சவாசி வீரட்டேஸ்வரன் ஒரு பேரு. நடராஜாவுக்கு புறங்கால் தரிசனம், இங்க பரமேஸ்வரனுக்கு இது உள்ளங்கால் தரிசனம். பின்னாடி பக்கம் யந்திரம் இருக்கு. அந்த யந்திரத்தை தரிசனம் பண்ணாலே எப்பேற்பட்ட கஷ்டங்கள் தோஷங்களானாலும் நிவர்த்தியானது. அங்கேருந்தே பாருங்க தெரியும்.
எங்க இருக்கு? இந்த இருக்காங்க.
பின்னாடி
ம். சாமி தெரியல.
எந்திரமே தான்.
எந்திரம் சாமி திருப்பி நிற்கிற மாதிரி தெரியும். ம்.
இது
தேவியார் வந்து முருகப்பெருமான கையிலேயே நமக்கு வந்து சுமந்திருக்கிற ஒரே திருத்தலம் இத்திருத்தலம் தான். இது எல்லாமே வந்து நமக்கு சிலை வடிவில் வச்சுருக்காங்க. நாயன்மார்கள் சிலைகளும் வந்து தனியாக வச்சுருக்காங்க. கஜசம்ஹாரமூர்த்திக்குன்னு தனியாக கோவில் இருக்கிறது இங்கே சிறப்பம்சமாக இருக்குது. அம்பிகை வந்து ஒரு பாதத்தை திருப்பி நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. அதாவது சிவபெருமானை பார்த்த மாரி இருக்கிறாங்க. முருகன் சொல்லி சிவபெருமான் பார்த்த மாதிரி. அதனால தான் வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமானும் வந்து பின்புறத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம பார்க்குறது சுற்றி இருக்கிற பிரகாரத்தை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நவக்கிரக சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. சூரிய பகவான், சனீஸ்வர பகவான் தனியாக அமைச்சு நவக்கிரக தலமும் நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. வெளி பிரகாரத்தில் இப்போ பார்த்தோன்னா நம்ம கஜசம்ஹார மூர்த்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வெளியில் நம்ம அவுட் சைடில் வந்து நமக்கு வந்து அம்பாள், இவங்க தான் வந்து பாலகுஜாம்பிகை, இளங்கிளை நாயகி அப்படின்ட்டு இன்னொரு பேர். இந்த அம்மாவிலையும் வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறுவது அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.